தோறும் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கிளை வேரை பரப்பி இருக்கிறதா என்பது அதற்கு பதில் பரப்பி கொண்டு இருக்கிறது என்பது என்றுதான் நாம் வந்து ஒரு புகழ்பெற்ற திரைப்பட நடிகராக இருந்தால் எல்லா ஊர்களிலும் ரசிகர்கள் இருப்பார்கள் ரசிகர்களை தொண்டர்களாக்கிக் கொண்டு உடனடியாக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது எழுதி ஆனால் எந்த பின்புலம் இல்லாத ஒரு மகன் தன்னுடைய ஏற்கனவே இந்திய திராவிட சாதிய மத கோட்பாடுகளில் ஊறி திளைத்து போயிருக்கிற இந்த தமிழ் சமூகத்தை அதையெல்லாம் தகர்த்து தகர்த்து என்றால் ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு எவரையும் சமவாத உடல் சந்தித்த அடிதாங்கு சம்மட்டியானால் ஓங்கி அடி என்று அறிவியலின் அடையாளமாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் நமக்கு கற்பித்தது போல பல்லாயிரம் ஆண்டுகளாக அடி தாங்கி வந்த நாங்கள் பட்டரை கல்லாக இருந்து ஓங்கி அடிக்கிற சுத்தியலாக மாறி இப்போதுதான் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறோம் அதிலே எங்களுடைய அமைப்பு நாம் தமிழர் கட்சியினுடைய அமைப்பு எல்லா இடத்திலும் போய் இருக்கிறதோ இல்லையோ அன்பானவருக்கு நான் சொல்லுவேன் நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா வாக்ககத்திலும் எல்லா வாக்ககத்திலும் வாக்கு விழாத கட்சிகள் இங்கு உண்டு ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத ஒரு வாக்ககம் நாம் தமிழர் கட்சி தங்கையளோ தம்பியலோ இருந்தார்கள் என் அப்பாவோ சித்தப்பாவோ இருந்தார் என்பது எனக்கு தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத வாக்ககங்களே கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதி தேர்தலிலே நாற்பது தொகுதிகளையும் வென்ற தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் வென்ற திமுகவை விட பல வாக்ககங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு பல வாக்ககங்களில் வாக்கு அதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும் அதை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும் ஈரோடு கிழக்கிலே இன்னைக்கு சொல்லுகிற என் தம்பி கூட டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டி டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டி என்கிறாரு ஆனால் விக்ரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கில் நடந்த இடைத்தேர்தல்களில் இவர்கள் யாருமே நிற்கவில்லை அங்கே உண்மையிலேயே போட்டி என் டி கேக்கும் டிஎம் தான் போட்டி நாம் தமிழர் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற தான் இங்கே போட்டி வந்து கூட்டத்தை வைத்து கட்சியை வைத்தெல்லாம் கருத்தியல் கருத்தியல் புரட்சி கருத்தியல் மோதல் ஒரு கருத்தியல் போர் இந்தியமா திராவிடமா தமிழ் தேசியமா அந்த போட்டியில் அந்த போட்டி